தமிழ்நாட்டில் அதிகமாக லாபம் தருவ டிபார்ட்மெண்ட்னா அது டாஸ்மாக் தான் சொல்லி ஆகணும். ஸோ தினமும் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து வருமானம் வந்துட்டே இருக்கு. அதுவும் வந்து ஃபெஸ்டிவல் டேஸ், தீபாவளி, பொங்கல் டைம்லாம் வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணுற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க நம்ம குடிமகன்கள்லாம். ஸோ அது மாதிரி நாங்க நம்ம கவர்மெண்ட் வந்து ஏதாவது புதுசாக ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணாலும், ஏதாச்சும் வந்து ஃப்ரீ பீஸ் ஏதாவது கொடுத்தாலும், முதல்ல அவங்க வந்து கை வைக்கிறது நம்ம குடிகாரங்க, சாரி, மதுப்பிரியருடைய தலையில தான். ஸோ அது மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பொங்கலுக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க எல்லா ரேஷன் கார்டுக்கும். அதுக்கப்புறம் வந்து வெள்ள நிவாரணம்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் எதிலடா பண்ண போறாங்கன்னு சொல்லி யோசிக்கும் போது தான் இப்போ சரக்கோட விலைலாம் ஏற்றிருக்காங்க. ஸோ பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த விலையெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. ஒவ்வொரு பாட்டில்லையும் வந்து மினிமம் வந்து பத்து ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக போகுது. அதான் குவார்ட்டரில் வந்து பத்து ரூபாயும், ஃபுல்லுன்னு வரும்போது நாற்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து பிராண்ட் வைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இது ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி தான் தெரியும், என்னென்ன சரக்கு வந்து எவ்வளோ ரேட் ஏறுதுன்னு சொல்லிட்டு. இந்த சரக்கோட ரேட் எல்லாம் வந்து ஏற்றதுனால மதுப்பிரியர்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப ஷாக் ஆயிருக்காங்க. ஆல்ரெடி வந்து நாங்கள் குவார்டர் போடுறதுக்கே வந்து கடை வாங்கி தான் போட்டுட்டு இருக்கோம், இது மாதிரி ரேட் ஏற்றினா எப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய மதுப்பிரியர்கள் வந்து அவருடைய கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போல டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காம என் சேனல் மெட்ராஸ் மஜா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அப்டேட்ஸ் டெய்லி வந்துட்டு இருக்கும்.